நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஆளுநர் முதல்வர் சந்திப்பு வெறுங்கையுடன் அனுப்பினாரா இல்ல வச்சுதான் செஞ்சு அனுப்பினாரா? அதுதாங்க இந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். உச்ச நீதிமன்றமானது வழிகாட்டுச்சு. ஏம்பா நிறைய பில்களுக்கு வந்து ஆளுநர் அனுமதி அளிக்க மாட்டான்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறீங்க. உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநருக்கு எந்த விதமான உத்தரவும் பிறப்பிக்க முடியாது. ஆளுநர் முதல்வர் மோதல் காரணமாக மக்கள் தான் பாதிப்படைகின்றார்கள். ஒரு மாநில அரசாங்கம் என்பது ஆளுநரை தவிர்த்துட்டு கிடையாது. அதனால முதல்வரும் ஆளுநரும் இணைந்தே வந்து பணியாற்ற வேண்டும். மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்குறவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால அரசியலும் தாண்டி முதல்வர் போய் ஆளுநரை சந்தித்து என்ன பிரச்சனை என்று பேசி முடிவுக்கு வரலாம். ஆளுநரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்கிறது, நமக்கு வரையறுக்கப்பட்ட அதிகாரம் தான். அதனால மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை நமக்கு இருக்கின்ற அதிகாரம் கொண்டு அடக்கிவிடக்கூடாது, முடக்கிவிடக்கூடாது. ஆளுநரும் தன்னுடைய ஈகோவை விட்டுட்டு முதல்வரை அழைத்து பேச வேண்டும். இப்படி ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசினாங்கன்னா ஆரோக்கியமான முடிவுகள் கிடைக்கும், மக்களுக்கு நல்லது நடக்கும். அதற்கு பிறகு நீங்க உச்ச நீதிமன்றத்தை நாடி வந்திருக்கிறீங்க, எங்களால என்ன உதவி பண்ண முடியுமோ அந்த உதவியை பண்றோம். அதுக்கு முன்பாக முதல்வரும் ஆளுநரும் உட்கார்ந்து பேசினா சரியா இருக்கும், பிரச்சனை முடிவுக்கு வரும் அப்படின்றத உச்ச நீதிமன்றமானது வழிகாட்டுச்சு. ஏற்கனவே ஆளுநரை பொறுத்த வரைக்கும் முதல்வருக்கு அழைப்பு விடுத்துட்டு இருந்தாரு. முதல்வர் பொறுத்த வரைக்கும் சென்னை பெருவெள்ளம், இந்த பெருவெள்ளத்துல நிவாரணம் வழங்கிட்டு இருக்கிறோம், இப்போதைக்கு உங்களை சந்திக்க முடியாது. உடனடியாக தென் மாவட்டங்களிலும் பெருவெள்ளம், அங்கேயும் நம்ம முதல்வர் போயிட்டாரு, நிவாரணம் வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தருணத்துல நான் எப்படி வந்து சந்திக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்த முதல்வரை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் பல்வேறுபட்ட மசோதாக்கள் காலதாமதமாகிறது. இன்னும் வந்து நம்ம ஆளுநர்கிட்ட வீம்படி பண்ணோம்னா இப்போ 2024 சட்டப்பேரவையை கூட்டணும், அதுக்கு ஆளுநரை அழைக்கணும். கொஞ்சம் நம்ம இறங்கி போனாதான் ஆளுநரும் சட்டப்பேரவை கூட்டுவதற்கான அனுமதியும் கொடுப்பாரு. ஆண்டினுடைய முதல் கூட்டம் என்பதனால ஆளுநரும் வந்து சட்டப்பேரவையில் பேசுவாரு. அதனால முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சிந்தித்து எதிர்கால நலன் கருதி ஆளுநரை போய் நேற்று சந்தித்து இருக்கிறாருங்க. சந்திச்சிட்டு வந்த பிறகு ஆளுநராக இருந்தாலும் சரி முதல்வராக இருந்தாலும் சரி, இந்த சந்திப்பு மன நிறைவுடன் இருந்தது, ஆரோக்கியமானதாக இருந்தது, ஆக்கப்பூர்வமாக இருந்தது அப்படின்னு ரெண்டு பேரும் பரஸ்பரம் வந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். ஆளுநரை பொறுத்த வரைக்கும் முதல்வருடன் சந்தித்தேன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு நான் எந்த விதத்திலும் முட்டுக்கட்டையா இருக்க மாட்டேன். அரசியலமைப்பு சட்டமானது என்ன சொல்லுதோ அதுக்கு உட்பட்டு கண்டிப்பாக மாநில அரசாங்கத்துடன் இணைந்து நான் பணியாற்றுவேன் அப்படின்னு ஆளுநர் முதல்வர் சந்திப்புக்கு பிறகு ஆளுநர் தெரிவித்திருக்கிறாருங்க. ஆளுநரை சந்தித்து விட்டு முதல்வர் பொறுத்த வரைக்கும் கிளம்பி போயிட்டாரு. நம்ம முதல்வருடன் ஆளுநரை சந்திப்பதற்காக நீர்வளத்துறை அமைச்சர் போயிருந்தாரு துரைமுருகன், கூடவே சட்டத்துறை அமைச்சர் போயிருந்தாரு, உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ கண்ணப்பன் அவர்கள் போயிருந்தாங்க. ஸோ இப்படி 3 அமைச்சருடன் நம்ம முதல்வர் போய் சந்திச்சுட்டு வெளியே வந்தாருங்க. பிறகு பத்திரிகையாளர்களை சட்டத்துறை அமைச்சரும் நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் அவர்களும் சந்தித்தார்கள். ஸோ இன்னும் என்னென்ன மசோதாக்கள் நிலுவையில் இருக்கிறது, அது தொடர்பாக ஆளுநர் அவர்கள் என்ன விளக்கம் அளித்தார் என்பதை பற்றி சட்டத்துறை அமைச்சர் சொன்னாருங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா, தண்டனை காலத்துக்கு முன்பாகவே நன்னடத்தை காரணமாக கைதிகளை விடுவிக்க வேண்டிய அந்த மசோதா தொடர்பாக ஏற்கனவே 70 பேரை விடுவிக்கலாம் என்று ஒப்புதல் அளிச்சிட்டாருங்க. ஒரு 2 பேருக்கு விடுதலை கொடுக்க கூடாது நிராகரிச்சிட்டாங்க. இன்னும் 49 பேருக்கு விடுதலை அளிக்க வேண்டும் என்ற மசோதா நிலுவையில் இருக்கிறது. அதோட சேர்த்து நம்ம அதிமுக 2 மினிஸ்டர்கள், அந்த 2 மினிஸ்டர்கள் மீது விசாரணை நடத்தணுங்க, வழக்கு தொடுக்கணுங்க, அதற்கான அனுமதியை கேட்டோம். அதனை தாண்டி பல்கலைக்கழக மசோதா, அந்த மசோதா பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டார் ஆளுநர். ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்த மசோதா தொடர்பாக என்ன சந்தேகம் இருந்தாலும் சரி, நீங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதற்கு முன்பாகவே எங்க கிட்ட விளக்கம் கேட்டிருந்தீங்கன்னா நாங்க அதற்கு உரிய விளக்கத்தை தந்திருப்போம். நாங்க சட்டமன்றத்தில் வச்சு அதை இரண்டாவது முறையாக ஏற்றி அனுப்பணும். அதை நீங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டீங்க. ஆனால் அந்த மசோதா இரண்டாவது முறை வந்தா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பக்கூடாது. அந்த மசோதாவுக்கு கையெழுத்து போடுவதற்கான அதிகாரம் ஆளுநர்கிட்ட தான் இருக்குது. நீங்க அங்க அனுப்பி வைத்ததன் காரணமாக அது கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது அப்படின்றத நாங்க எடுத்து சொன்னோம். ஆனா ஆளுநர் அவர்கள் என்ன சொன்னார் என்பதை பற்றி நம்முடைய சட்டத்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி சொல்லல. குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டிருக்கின்ற மசோதா பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்தினால் நிர்வகிக்கப்படுகின்ற பல்கலைக்கழகங்களுக்கான வேந்தர் தொடர்பான மசோதா. இப்போ ஆளுநர் தானே பல்கலைக்கழகங்களுடைய வேந்தரா இருக்கிறாரு. ஆனா ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு விருப்பப்பட்டவரை போட்டுக்கிறாரு துணை வேந்தரா. அதனால நம்ம தமிழக அரசாங்கமானது என்ன விதமான கல்வி முறையை கொண்டு வரணும்னு நினைக்குதோ அதுக்கு ஒப்புதல் அளிக்க மாட்டாரு. ஆளுநர் போடுகின்ற துணை வேந்தரா இருப்பதனால தான் புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டாந்துருவாங்களோ என்ற அச்சமானது தமிழக அரசாங்கத்துக்கு இருக்குது. இரண்டாவது, சான்சலர் வைஸ் சான்சலர் என்று இரண்டு பக்கம் இருக்கின்ற போது வேந்தர் இணைவேந்தர் அப்படின்னு சொல்றவங்க அந்த இணைவேந்தர் பட்டம் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சர். வேந்தர் ஆளுநர் என்றால் இணைவேந்தர் உயர்கல்வித்துறை அமைச்சர். ஆனா பல்கலைக்கழகங்கள்ல பல்வேறுபட்ட ஆலோசனை வழங்குவதா இருந்தாலும் சரி, ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்வதா இருந்தாலும் சரி, ஆளுநரே வந்து துணைவேந்தர்களை கூப்பிட்டு ஆலோசனை நடத்துகின்றார். மத்திய அரசாங்கத்தின் கீழ் இருக்கின்ற பல்கலைக்கழகங்கள்ல ஆளுநர் கூப்பிட்டு அங்க இருக்கின்ற துணைவேந்தர்களுக்கு டைரக்ஷன் கொடுத்தா தப்பு இல்லை. ஆனா மாநில அரசாங்கங்களால் பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டு, மாநில அரசாங்கங்களால் நிதி ஒதுக்கப்பட்டு, மாநில அரசாங்கங்களால் நிர்வகிக்கப்படுகின்ற பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய துணைவேந்தர்களை கூப்பிட்டு கூட ஆளுநரே என்ன பண்ணணும்னு சொல்லிவிட்டு டைரக்ஷன் கொடுக்கிறார். உயர்கல்வித்துறை அமைச்சரை கூப்பிடணும், அவர் தான் இணை வேந்தர், வேந்தருக்கு இணையானவர். ஆனா வேந்தரா இருக்கக்கூடிய ஆளுநரே எல்லா விஷயம் செய்யறதுனால உயர்கல்வித்துறை அமைச்சரை கூப்பிட்டு எந்த முடிவும் எடுக்காத காரணத்தினால பட்டமளிப்பு விழா முதற்கொண்டு எல்லாம் காலதாமதமாகிறது. அதனால ஆளுநர் மோதல் என்பது கல்வித்துறையிலும் வந்து பிரதிபலிக்கிறது. ஆகையினால இனி ஆளுநர் வேந்தர் கிடையாது, நாங்களே இருந்துக்கிறோம், அதாவது முதல்வரே இருந்துக்கிறோம் அப்படின்ற சட்ட திருத்தம் 10 வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி இருக்கிறாங்க. சரிங்க, இவ்வளவு தூரம் மெனக்கெட்டு பேசுறோம், அந்த 10 மசோதாவோட நிலைமை என்னதான் ஆகும்? இப்போ ரெண்டாவது முறையாக நம்ம சட்டமன்றத்தில் மசோதா இயற்றி ஆளுநருக்கு அனுப்பினோம். ஆனா ஆளுநரை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கின்றாரு, ஏன் அனுப்பினாரு அப்படின்ற சந்தேகம் உங்களுக்குள்ள இருக்கும். ஆனா நம்ம சட்டத்துறை அமைச்சரே அதுக்கு ஒரு விளக்கம் அளித்தாரு. என்னன்னா, இந்த மசோதாவுக்கு கையெழுத்து போட விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லை என்றால் அவங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு அனுப்புவாங்க. உயர் அதிகாரி என்ன முடிவுனா எடுத்துட்டு போட்டோம் அப்படின்றது தான் அலுவலக நிர்வாக முறையில் இருக்கக்கூடிய ஒரு வழிமுறை. அதோடு இல்லாம பல்கலைக்கழகங்கள் என்பது பொறுத்த வரைக்கும் உயர்கல்வியில வருது. உயர்கல்வியில் எடுக்கப்படுகின்ற ஒட்டுமொத்த முடிவும் மத்திய அரசாங்கத்தை சார்ந்தது. கல்வி என்பது மத்திய பட்டியலில் சில இருக்குது, மாநில பட்டியலில் சில இருக்குது, கன்கரண்ட் லிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு பேருக்கும் பொதுவான ஒரு லிஸ்ட்லையும் இருக்கிறது. இந்த பொதுவான லிஸ்ட்ல வர்றது உயர்கல்வித்துறை. அந்த பொதுவான ரெண்டு பேருக்கும் பொதுவான கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த கல்வியை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் என்ன முடிவெடுக்கிறதோ அந்த முடிவை மாநில அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. அதனால் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருப்பது மத்திய அரசாங்கத்தினுடைய கருத்து என்ன, வேந்தர்கள் தமிழக அரசாங்கமே இனி நியமிக்கும் என்ற முடிவுக்கு மத்திய அரசாங்கத்துடைய கருத்து என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கும், மத்திய அரசாங்கம் ஒப்புதல் அளித்தா நீங்க வேந்தர்களை நியமிச்சுக்கோங்க அப்படின்ற ஒரே கருத்துக்காகத்தான் உள்துறை அமைச்சகத்துக்கு 10 மசோதாவை நம்ம ஆளுநர்கள் அனுப்பிச்சிட்டாருங்க. தமிழக அரசாங்கத்துடைய வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்தில் ஒரு கோரிக்கை வச்சாங்க. என்ன கோரிக்கை வச்சாங்கன்னா, இந்த பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தரை நிர்ணயிக்கக்கூடிய அந்த மசோதா தொடர்பான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவர்கிட்ட போயிருக்குது. குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் அந்த 10 மசோதா தொடர்பாக எந்த முடிவும் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் நிறுத்தி வைக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம தமிழக அரசாங்கத்துடைய வழக்கறிஞர்கள் கேட்டாங்க. அதுக்கு உச்சநீதிமன்றமானது ஒரு விஷயத்தை சொல்லிச்சு. குடியரசுத் தலைவருக்கு நம்ம எந்த விதமான உத்தரவும் பிறப்பிக்க முடியாது, சட்டத்தில் அதுக்கான வாய்ப்பும் கிடையாது.
நீதிமன்றத்தை விட உயர்ந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நீதிமன்றம் என்ன உத்தரவை பிறப்பிக்க முடியும்? ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லலாம். மத்திய அரசாங்கத்துடைய சொலிசிட்டர் ஜெனரல் இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட சொல்லி அந்த 10 மசோதாவுடைய நிலை என்ன, அந்த 10 மசோதா தமிழக அரசாங்கமானது எந்த நிலையில இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்களோ அந்த நிலையில இருக்கிற மாதிரி மத்திய அரசாங்கத்தினுடைய சொலிசிட்டர் ஜெனரல் கிட்ட சொல்லி அதை அப்படியே மெயின்டைன் பண்ண சொல்றேன். ஆனா குடியரசுத் தலைவருக்கெல்லாம் எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது. முதல்வரையும் ஆளுநரும் உட்கார்ந்து பேச சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆளுநரும் முதல்வரும் உட்கார்ந்து பேசினாங்க. இந்த பேசுனதுக்கான விடிவு என்ன பிறக்கும், பலன் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உடனடியாக எதுவும் கிடைக்கிற மாதிரி தெரியல. டிஎன்பிஎஸ்சி தலைவருக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காரா, இல்ல டிஎன்பிஎஸ்சி உடைய மெம்பரை நியமிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 4 உறுப்பினர்கள் தான் இருக்கிறாங்க, இன்னும் ஒரு 6 உறுப்பினர்கள் சேர்க்கணும். அதற்கான ஒப்புதலை ஆளுநர்கள் வழங்கியிருக்கின்றாரா என்று பார்க்கின்ற போது அதுவும் வழங்கப்படலை. சந்திப்புக்கு பிறகு ஆளுநர்கள் அவர்கிட்ட இருக்கின்ற மசோதா தொடர்பாக என்ன உறுதியளித்தார் என்ற விஷயமானது அமைச்சர் பெருமக்கள் சொல்லல. ஒட்டுமொத்தமாக ஆளுநர் முதல்வர் சந்திப்பு பற்றி நம்ம விரிவா தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இவங்க 2 பேரும் சந்திப்புக்கு பிறகு என்ன நடக்க போகுது என்பதை பற்றி நாம தெரிஞ்சுக்கணும்னா ஜனவரி 22ஆம் தேதி வரைக்கும் காத்திருக்கணும். எதுக்கு ஜனவரி 22ஆம் தேதி வரைக்கும் காத்திருக்கணும்னு கேக்குறீங்களா? அன்னைக்கு தான் தமிழக அரசாங்கத்துடைய ஒட்டுமொத்த மசோதாவை முடக்கி வச்சிருக்காரு ஆளுநர். ஒப்புதல் அளிக்க மாட்டாரு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை முடக்கிறாரு. அவருக்கு முடக்குவதற்கான அதிகாரமே கிடையாது. அமைச்சரவை என்ன முடிவெடுக்கிறதோ அந்த அமைச்சரவையின் முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் ஆளுநர் செயல்பட வேண்டும். அதோட மசோதா பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட கால வரையறைக்குள்ள ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டும். அதனால ஆளுநருக்கு ஒரு கால வரையறையை நிர்ணயிக்க வேண்டும். பாஜக ஆளாத மாநிலங்களில் இருக்கின்ற எல்லா முதல்வர்களும் பாதிப்படைகின்றார்கள். எல்லாரும் உச்சநீதிமன்றத்தை நோக்கி வந்திருக்கிறாங்க. நீங்க தான் இதுக்கு ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் தொடுத்த வழக்கானது ஜனவரி 22ஆம் தேதி வருகிறது. அந்த ஜனவரி 22ஆம் தேதி தான் ஆளுநர் தரப்பிலிருந்து உச்சநீதிமன்றத்தில் தகவல் தெரிவிக்கப்படும். ஏம்பா முதல்வர் ஆளுநர் 2 பேரும் சந்திச்சிங்களே, என்ன முடிவெடுத்திருக்கீங்க? இந்த சந்திப்புக்கு பிறகு என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது? எத்தனை மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்திருக்கிறீங்க? உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்வுக்கு வந்ததா? இனி மசோதா தொடர்பாகவோ அல்லது அரசியல் தொடர்பாகவோ பிரச்சனை எழாதா? இனி தொடர்ந்து ஆக்கப்பூர்வமாக உங்களுக்குள்ள இருக்கின்ற மனக்கசப்புகளை பேசியே தீர்ப்பீர்களா? இப்படி ஆளுநர்கிட்ட உச்சநீதிமன்றம் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ஆளுநர் பொறுத்த வரைக்கும் ஜனவரி 22ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் ஆளுநர் அவர்கள் கருத்தை தெரிவித்து விடுவாருங்க. அது வரைக்கும் நம்ம முதல்வர் ஆளுநர் சந்திப்பு என்பது வெறுங்கையோடு திரும்பினதுதான். மற்றபடி ஆளுநராக இருந்தாலும் சரி முதல்வராக இருந்தாலும் சரி ஒருத்தர் ஒருத்தர் வச்சு செஞ்சுக்க மாட்டாங்க.
ரெண்டு பேருக்கும் அதிகாரம் இருக்கிறது, அனுசரணையாகத்தான் போவாங்க. அதனால ஆளுநரை பொறுத்த வரைக்கும் யாரையும் யாரும் வச்சு செய்யல. முதல்வர் ஆளுநர் சந்திப்பு என்பது முக்கிய திருப்பமாக இருக்கலாம். ஏன்னா ஆளுநர் மீது கடுமையான விமர்சனங்களை திமுக காரங்க வச்சாங்க, அமைச்சர் பெருமக்களும் வச்சாங்க, முதல்வரும் வச்சாங்க. சரி, எப்படிடா ரெண்டு பேருடைய சந்திப்பு நிகழப்போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்க இந்த தருணத்துல ரெண்டு பேரும் இன்றைக்கு அழைப்பை ஏற்றுக்கொண்டு பரஸ்பரம் சந்தித்து இருப்பதனால தமிழக அரசியல் களத்துல இரண்டு பேருக்குள்ள இருந்த மன இறுக்கம் தளர்ந்திருக்கும். அதோட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அடிக்கடி சந்திப்பீங்களா அப்படின்னு அமைச்சர் பெருமக்கள் இடத்துல பத்திரிகையாளர் கேட்டாங்க. அதுக்கு அமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் அழைத்தால் முதல்வர் எப்போது வேண்டுமானாலும் சந்திப்பாரு. அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக முரண்பட்ட கருத்து இருந்தாலும் ஆளுநர் வேண்டாம் என்ற கருத்துல திமுகவே இருந்தாலும் அந்த பதவி இருக்கிற வரைக்கும் உரிய மரியாதையை நாங்க தருவோம் அப்படின்னு முதல்வர் சொல்லிட்டாருங்க. ஸோ மத்திய அரசாங்கம் குடியரசுத் தலைவர்களும் நீதிமன்றம் சொல்ற வரைக்கும் அந்த மசோதாக்களை கிடப்பிலே வச்சிருப்பாங்களா, இல்லப்பா இது பரிசீலனை பண்ணி பார்த்துட்டோம், இந்த மசோதாவை கையெழுத்து போட முடியாது என்று நிராகரிப்பாங்களான்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்களேன். குடியரசுத் தலைவர் பல்கலைக்கழகங்களுக்கான வேந்தர்கள் நியமிக்கின்ற விஷயம் தொடர்பாக தமிழக அரசாங்கத்துடைய மசோதா கையெழுத்து போட்டு அனுப்புவாரா இல்லை நிராகரிப்பாரா? நீங்க சொல்லுங்க. நீட்டு மசோதா அதிமுக ஆட்சியில் இப்படித்தான் ஆளுநர் அவர்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சாங்க. நீட்டு மசோதாவுக்கு ஆளுநரை பொறுத்த வரைக்கும் ஒப்புதல் அளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கிடப்பில் போட்டாரு. ரெண்டாவது முறையாக ஏற்றி அனுப்பிச்சாங்க. அது குடியரசுத் தலைவருக்கு தான் போச்சு. ஒப்புதல் அளிக்கப்பட்டு போச்சு, ஆளுநர் ஒப்புதல் அளிக்கப்பட்டு போச்சு. ஆனா குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் அது கையெழுத்து போடாத திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இப்ப மீண்டும் நீட்டு மசோதா குடியரசுத் தலைவர்கிட்ட இருக்குது. அந்த மசோதா என்ன ஆகும்? இந்த ரெண்டு பேருடைய பேச்சுவார்த்தையானது ஆக்கப்பூர்வமாக இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆளுநர்கிட்ட மட்டுமே கையெழுத்து பெற வேண்டிய மசோதாக்களை பொறுத்த வரைக்கும் இந்த கைதிகளை விடுதலை செய்வது, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது விசாரணை நடத்துவதற்கான அனுமதி அளிப்பது, அதோட போச்சுன்னா நம்முடைய சித்தா பல்கலைக்கழகங்கள், அதனைத் தொடர்ந்து மீன்வள பல்கலைக்கழகங்கள் போன்ற சில மசோதாக்கள் இன்னும் ஆளுநர்கிட்டே இருக்குது. அதையெல்லாம் நான் வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு மீண்டும் நான் வந்து பரிசீலிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். ஆனா குடியரசுத் தலைவருக்கு 10 மசோதா அனுப்பிட்டாங்க இல்லையா, அந்த பல்கலைக்கழக மசோதா தான் தமிழக அரசாங்கத்துக்கு மிக மிக முக்கியமானது. ஆனா அந்த மசோதா தொடர்பாக ஆளுநர் எந்த வித முடிவும் எடுக்க முடியாது, குடியரசுத் தலைவருக்கு போயாச்சு. மொத்தத்துல ஆளுநரை சந்தித்தது முதல்வருக்கு வெறுங்கையுடன் அனுப்பின மாதிரி தான். எல்லாவற்றையும் உங்ககிட்ட இருந்து கருத்தை பெற நான் விரும்புகின்றேன். உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.